மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூவாக ஆதரவு தாங்க. ராகவன் வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்மளும் கண்மணி எப்படியெல்லாம் சேர்ந்து வாழ்ந்தோம், மாடியில் உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தோமே, அதெல்லாம் காண கிடைக்காத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாறனும் வீராக்காக வந்து டென்ட் அடிச்சாங்களே, அந்த இடத்துல ராகவனும் கண்மணி உட்காந்தாங்களே, அதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் எப்படி ஒவ்வொரு நாளும் வந்து கடக்க முடியும்? எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டோம், நீ மன்னிக்கிற மாதிரியே தெரியல. எனக்கு என்ன சொல்கிறதுனே புரியல கண்மணி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராகவன். நம்மளால் ஏன் அக்காவோட மனசை மாற்றவே முடியலன்னு சொல்லி வீரா ஒரு பக்கம் யோசிக்கிறப்ப மாறன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏண்டா ராகவன் மாமா கிட்ட வந்து ஆறுதலாக வந்து பேச வேண்டியதானே, அவன்கிட்ட என்னத்த ஆறுதலாக வந்து பேசுறது, அதெல்லாம் பேசினாலும் சரிப்பட்டு வராது, அந்த பக்கம் போவே வேணாம், போனாலே மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பான், கண்மணி என்ன சொன்னான் என்ன சொன்னான்னு கேட்டுட்டு இருப்பான், நமக்கும் பதில் கிடையாது, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம போகிறதுக்கான வேலையே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா அதுக்குன்னு அண்ணன் அப்படியே விட முடியுமா, பின்ன எதுக்கு எடுத்தாலும் தப்பு தப்பாக முடிவு எடுக்கிறதே அவனுக்கு வேலையாக போச்சு, விடு வீரா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே கண்மணிக்கு நினச்சி நினச்சி ராகவன் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கையில் கண்மணி புடவை வந்து எடுக்கிறாங்க, அதை கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. கண்மணி, நான் உன்கிட்ட நேரில் பார்த்து மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சேன், ஆனால் அதெல்லாம் முடியல, நீ கதவையே திறக்க மாட்டேங்கிற, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த புடவையை ஒன்றா நினச்சி நான் மன்னிப்பிக்கிறேன், என்னை மன்னிச்சிரு, நான் இருக்கிறது உனக்கு பிடிக்கல, என்னை பார்க்கறதே உனக்கு பிடிக்காதப்ப நான் எதுக்கு இனிமேட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க ராகவன் அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு கையில் வச்சிருக்கிற புடவையே அப்படியே வந்து ஃபேனில் வந்து தூக்கி போடுறாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் போனதுக்கப்புறமாவது நீ நிம்மதியாக இருப்பேன்னு நான் நினைக்கிறேங்கிற மாதிரி ராகவன் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்பன்னு பார்த்து பெட்டு மேலே வந்து ஏறி நிற்கிறாங்க. சரி எதுக்கும் நம்ம ராகவன் மாமா வந்து பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க. இவன்கிட்ட சொன்னால் நம்மளே போகிறத வந்து தடுத்து விட்ருவான்னு சொல்லிட்டு அப்படியே மாடிக்கு வந்து ஸ்லோ மோஷனில் வந்து போகிறாங்க. சீக்கிரம் போமா சீக்கிரம் போமா, ராகவனை பாருங்கம்மாங்கிற மாதிரி யாரோ ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க. காவேரி அம்மா தான் நம்ம வீராக்கு புரிய வைக்கிறாங்க, எதுக்காக இப்போ ராகவன் மாமாவை பார்க்கணும் பார்க்கணும் நமக்கு வந்து தோணுதுன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து எந்திரிச்சு மாடிப்படியில் ஏஞ்சி போயிட்டே இருக்கிறப்ப கண்மணி என்னால் தானே உனக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அப்படியே வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து வீரா வந்து யதார்த்தமாக வந்து ரூமுக்குள்ளே கதவை திறந்து பார்த்தா, என்ன மாமா பண்ணுறீங்க என்ன மாமா பண்ணுறீங்க, முதல்ல வந்து பெட்டில் நிற்கிறத விட்டுட்டு கீழே இறங்குங்கிற மாதிரி அந்த இடத்துல புடவையை வீரா வந்து பிடிச்சிட்டாங்க கெட்டியமாக. நீங்கள் இப்போ இறங்க போறீங்களா இல்லையா, வீட்டில் உங்களை பற்றி எல்லாரும் உயர்வாக நினச்சிட்டு இருக்காங்க, ராமச்சந்திரனுக்கு இன்னும் எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தேவையில்லாமல் நீங்களே எல்லாருக்கும் உங்களை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிவிட்டு நீங்கள் கஷ்டப்படுத்தாதீங்க, மற்றவங்களையும் கஷ்டப்படுத்தாதீங்க, இறங்குங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னால் முடியலையே, அவள் என் மூஞ்சியை கூட பார்க்க தயாராக இல்லை கண்மணி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் என்னத்தை பேச முடியும், என் மனசு அவளுக்கு புரிய மாட்டேங்குது, நான் தப்பு பண்ணிட்டேன் தான், அதுக்குன்னு என்ன பண்ண முடியும், இது எல்லாம் நான் தெரிஞ்சு செய்யலையே, அது யதார்த்தமாக நடந்த விஷயம். சரி மாமா அதை என்னால் புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் அவள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, எங்கள் அண்ணனுக்கு காரணமே நீங்கள் தானே, அவளை ஒரு முடிவில் வந்து இருக்கா, அதனால தான் அவள் மனசு இவ்வளோ வந்து கல் நெஞ்சமாக இருக்குது, நிச்சயம் மாற்றுறது கஷ்டம் தான், ஆனால் மாற்ற முடியாதுங்கிறது இல்லை.
இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயத்தெல்லாம் நாங்கள் தான் வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் கண்மணியும் சேர்ந்து வாழ போகிறீங்க. நிச்சயம் கண்மணி இந்த வீட்டுக்கு பழையபடி வரதான் போகிறா. நீங்கள் அவசரப்படாதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். நீங்கள் எதுக்குமே காரணம் கிடையாது மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற வீரா, நான் எதுக்கும் காரணம் கிடையாதா? இது சத்தியமாக சொல்கிறியா இல்லை என்னை சமாதானப்படுத்துறதுக்காக சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை மாமா நான் பொய் சொல்லலை, நான் காவேரி அத்தை மேலே சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் எதுக்குமே காரணம் இல்லை, அதை நோக்கி தான் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு மேலே என்னால் எதையும் சொல்ல முடியாது. கொஞ்சம் ஆர்வக்கோளாறு பண்ணாமல் இருந்தீங்கன்னா நிச்சயம் இதுக்கு பின்னாடி இருக்கிற சூழ்ச்சி எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சிருவேன். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு நபரை தேடி தான் நான் போய்கிட்டு இருக்கேன். நீங்கள் பாட்டை பாடாமல் இருங்க அப்படின்னு சொன்னேன். இத்தனை நாளாக நான் கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தேன். இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் நான் தானே. ஆனால் அது மட்டும் இல்லாமல் அந்த விஷயம் நான் இல்லைன்னு சொல்கிறத என்னால் நம்ப முடியல. இருப்பினும் நீ சொல்கிறதெல்லாம் உண்மையாயிடாதான்னு என் மனசு வந்து ஏங்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம ராகவன். சரி மாமா நான் பார்த்துக்கிறேன், இப்போதைக்கு எந்த விதமான தப்பான முடிவு எடுக்க மாட்டீங்கன்னு நீங்கள் காவேரி அத்தை மேலே சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லி ஃபோட்டோவுக்கு முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க நம்ம ராகவனை. என்ன சொல்கிற வீரா, என் மனசு கஷ்டமாக இருக்குது, அம்மா மேலே சத்தியம் பண்ணுங்கன்னொன்னே சத்தியம் பண்ணுறாங்க. நீங்கள் உங்கள் குழந்தையெல்லாம் பார்க்க வேணாமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? அப்புறம் அக்காவுக்கு நான் என்னத்தை வந்து பதில் சொல்வேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. சரி வீரா நீ சொல்லிட்டல்ல அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக வள்ளி வராங்க. என்ன ஆச்சு, இங்கே என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த விஷயம் வள்ளி அத்தைக்கெல்லாம் தெரியக்கூடாதுன்னு சொன்னோன்னே வள்ளி வந்து எடுத்தோடனே ஏதோ ராகவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்பன்னு பார்த்து என்னடா ராகவா என்ன பண்ண, அதெல்லாம் ஒன்றும் இல்லாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் சமாளிச்சுட்டு வேக வேகமாக போகிறாங்க. இல்லை அவன் ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறான், அது என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்னு நம்ம வள்ளி வந்து கேட்குறாங்க. இல்லை சொன்னால் நீங்கள் கஷ்டப்படுவீங்க, வேணாம், இனிமேட்டு அவர் கரெக்டாக இருப்பார். அந்த அளவுக்கு பிரச்சனையா, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது கண்மணி புடவையை பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தாப்புல. சரி அடுத்து அதுக்கப்புறம் அந்த புடவையை தூக்கி ஃபேன் மேலே வந்து போட்டுட்டாப்புல. அச்சச்சோ நல்ல வேளை நான் அங்கே போயிட்டேன், இனிமேட்டு அங்கெல்லாம் தப்பு நடக்காது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நல்ல வேளை எங்கள் அண்ணி தான் உன் உருவத்தில் வந்து ராகவனை காப்பாற்றிருக்காங்க, அது மட்டும் நல்லா தெரியுது வீரா, இதுக்கு பின்னாடி இருக்கிற சூழ்ச்சியெல்லாம் எங்கே போகுது ஏது போகுதுன்னு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி பாட்டப்பட்டுட்டு இருக்காங்க. ராகவனை பார்க்கறதுக்காக போகிறேன்னு சொல்லிட்டு ராகவனை பார்க்கறதுக்காக வேக வேகமாக வள்ளி வந்து போகிறாங்க. டேய் வீரா இப்போ தாண்டா சொன்னான், அதுவும் அவளாக சொல்லலை, நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். என்னடா எல்லாத்துக்கும் இதுதான் முடிவுன்னு நினைக்கிறியான்னு சொல்லி ராகவன்ட்ட வந்து வள்ளியம்மா வந்து பேசணுன்னே, இல்லை அத்தை என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பான முடிவு எடுத்துட்டேன், நீ எனக்கு பையன்டா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உன் வாழ்க்கையை அப்படியெல்லாம் விட்டுற மாட்டோம், எனக்கு தெரியாதா அன்னைக்கு உன் பேரை வந்து சொல்கிறதுக்கு சொல்லாமல் மாறன் வந்து போயிட்டு வந்தான்ல, அப்படி இருக்கும்போது எல்லாரும் உனக்காக தாண்டா யோசிக்கிறாங்க, ஆனால் நீங்கள் யாருக்காகவும் யோசிக்காமல் சுயநலமாக இருக்கிறது ரொம்ப தப்பு ராகவா, உன் எண்ணத்தை வந்து மாற்றிக்க, இத்தனை நாளாக மாறன் பட்ட கஷ்டம் அப்புறம் வீணாயிடும், நம்ம சுற்றி இருக்கிற எல்லாரும் உன்னை பற்றி தான் யோசிக்கிறாங்க, தயவு செஞ்சு அமைதியாக இருந்தாலே போதும், அவங்க எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க, இப்போ தான் என் வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கை கிடச்சிருக்கு, நான் இனிமேட்டு அந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்க மாட்டேன்னு வள்ளிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. வள்ளி வந்து தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அத்தை மன்னிச்சிரு அத்தை, இனிமேட்டு இப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்னு வள்ளி காலில் விழுவுற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அல்டிமேட்டாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.